ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து ராணிப்பேட்டை வரைக்கும். அதெல்லாம் கிட்டத்தட்ட பல வருஷம். பரவாயில்ல, அப்போ மழை இன்னும் கொஞ்சம் பேஞ்சிட்டு தான் இருக்கும். இங்கே சூப்பராக வந்து அடுத்து விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. சவுத்துப்பள்ளி டோல்கேட்டு முன்னாடி வேலை நடந்துட்டு இருக்கு. ஃபோட்டோ வேற எடுக்கிறான். சிக்காடை தூக்கி சிட்டிக்குள்ளார வச்சுக்கிட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு வழி இல்லாத அவர் டொப்புன்னு பாருங்க. குட் மார்னிங் மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணி ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் இங்கே கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்திருப்பேன். இன்னும் கண்ணெல்லாம் வேறு எரியுதான், இருந்தாலும் வெயில் ஏறத்துக்கு முன்னாடி கொஞ்ச தூரம் ஓட்டணும். சரி வாங்க கிளம்பலாம். இப்படியே ஆர்டிஓ செக் போஸ்ட் பாஸ் பண்ணி தான் நிற்கிறேன். என்ன இவ்வளோ தூரம் வந்து காசுலாம் கொடுத்து ஆர்டிஓ செக் போஸ்ட் பாஸ் பண்ணுறோம். வண்டி நிப்பாட்ட இடம் இருக்குது, ஆனால் குளிக்க பாத்ரூமு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வழி வச்சுருந்தாங்கன்னா சரி, ஏதோ காசு கொடுத்துட்டு போகிறதுக்கு இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டு போகிற மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்கும் வழி கிடையாது, வர்றதை மட்டும்தான் பார்க்குறாங்க. இதில் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 வண்டி போல். நம்மளுது, ஆமாம், நம்மளதோட சேர்த்து 5 வண்டி. மீதி 4 வண்டி முன்னாடி போயிடுச்சா இல்லை இதுக்கு மேலே தான் வருமா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த ஹார்பருக்குள்ளேயோ வெளியோ போயிட்டு ஏற்றிட்டு வர தொல்லை இருக்கு பாருங்க. ஐயோ, ஒரு பெரிய போராட்டமே பண்ணினா மட்டும்தான் உள்ள போயிட்டு ஈஸியாக வெளியே வர மாதிரி இருக்கும். அதிசயத்துலேயும் அதிசயமா எப்பனாவது ஃப்ரீயா போயிட்டு ஃப்ரீயா ஏற்றிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் அது ரொம்ப ரேரு. உள்ளார பேரல் எல்லாம் முக்கா முக்கா பேரல் தான் இருக்கும். அதனால என்ன பண்ணா அப்படியே குலுங்கிக்கிட்டே போகுது, தழும்பிக்கிட்டே இருக்கும்ல உள்ளார. அதுமாரி முன்னே பின்னே அப்படியே நவுத்திக்கிட்டே போகுது. ரன்னிங்ல அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருந்தா தெரியாது. பிரேக்கு எப்போ அடிக்கிறோமோ அப்போதான் அதிகமாக தெரியும். அதுக்கப்புறம் பிக்கப் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சூலூர்பேட்டை டோல்கேட்டு யாருனாச்சும் இருக்காங்களா?
போன தடவை போகும்போது பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டு, நாயுடுபேட்டை டோல்கேட்டு, அடுத்து நெல்லூர் டோல்கேட்டு, 3 டோல்கேட்லேயும் ஆளுங்க இருந்தாங்கப்பா. ஆனால் அப்போ நம்ம எம்டி வண்டியாக போனோம். இப்போ நம்ம பார்த்து பார்த்து தான் போகணும். அப்படியே ஒரு ஜர்க்கு கொடுக்குது பாருங்க, பிரேக் அடிச்சுட்டு திரும்ப எடுக்கும் போது அப்படியே முன்னையும் பின்னையும் இழுத்து தள்ளும். ஏற்கனவே நம்ம வண்டி சூப்பராக பிக்கப் ஆகி போவோம். இதில் இது வேற இழுத்து இழுத்து பிடிக்குதா, ஒரு மாதிரி இருக்கும். பிரேக்கும் அட்வான்ஸ், பிரேக்குக்கு அட்வான்ஸாக இருக்கணும் பிரேக்கும் அடிக்கணும்னா. ஓரளவுக்கு நல்லா பிக்கப் பண்ணி இழுத்துட்டு வரேன்னா இந்த நேரத்துல யாரும் நம்மளை அடக்கி விடாத இருந்தா சரி, அப்படியே போய்கிட்டே இருக்கும் ஒரு மாதிரியா. நானும் எப்படி எப்படியோ முயற்சி பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். போவனா கூடூர் டோல்கேட்டு கிட்ட வர போறேன். பரவாயில்ல, நல்லா வந்து மழை பெஞ்சு முடிஞ்ச உடனே நெல் இருந்ததெல்லாம் அறுத்துட்டாங்க. பெரிய பெரிய இடம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க அடுத்தடுத்து விவசாயம் பண்றதுக்கு. ஆனால் அப்பப்போ மழை விட்டு விட்டு பெய்யுதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஈரமாகவும் இருக்கு, கீழே தண்ணியாகவும் நிற்குது. தமிழ்நாட்டில் சுத்தமாக கிடையாது, நின்று போச்சு. இங்கே மட்டும் இருக்கு. லாரிகள் நிற்கும் இடம். யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. இந்த 2 டோலும் வந்து பார்த்தீங்கன்னா பகல்ல அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா இல்லை, நைட் டைம்ல தான் வந்து நின்னுடுறாங்க. அது பிரிகலா டோல்கேட் அது ரெகுலர் ஆகி போச்சு. ஒரு சில நேரம் மறிப்பாங்க, ஒரு சில நேரம் மறிக்க மாட்டாங்க. அதை எந்த கணக்கில் சேர்க்கறதுனே தெரியல.
நான் வேற நார்மலாக நவுத்துற மாதிரியே கணக்கு போடுறேன். இதை இழுக்குதே முன்னையும் பின்னியா. அப்புறம் ஒரு கீரை எக்ஸ்ட்ரா டவுன் பண்ணாதான் வண்டி நவரும். ஓகே ஆச்சு, ஓகே ஆச்சு. கரெக்டாக மிஷின் தூக்கிட்டு வராங்க, அப்போதான் ஓகே ஆகுது. இந்த கீரை மாற்ற ரொம்ப நேரம் ஆகும். டாப்பும் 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 மாற்றுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது வரைக்கும் ஆர்பிஎம் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் வண்டி போகாது. மக்களே, நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த Video எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி Video தான் போய் பாருங்க. போன சீரீஸ் வந்து நாக்பூர் போயிட்டு வந்திருப்போம், அதுவும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இங்க வந்து நிக்கிறான் ரொம்ப ஆர்டிஓ கூடூர் பிரிட்ஜுக்கு முன்னாடி. ஏன் காரை வச்சுக்கிட்டு எங்கெங்கெல்லாம் வந்து நிப்பானுன்னு தெரிய மாட்டேங்குது உணவ. ஓரங்கட்டு ஓரங்கட்டேன் வாயா, நாமான்னு வந்து நேக்கிறேன், உனக்கு ஓரங்கட்டம் வரான். ஓய் ஓ என்ன ஓய் ஓய் என்ன ஆய் வாய் என்ன போ. டோல்கேட்டில் தான் நிற்பானு வழக்கமா. இந்த டோல்கேட்டை விட்டு தள்ளி இங்கே வந்து நிற்கிறது பாரு. இந்த இடத்துலலாம் இப்போதான் நிற்கிறாங்க. புதுசு புதுசாக வந்து நின்றுக்க வேண்டியதுதான். வரலாம் கூட ஆளுங்களை போட்டுக்கின்னு ஒழுங்கா ஆர்டிஓ தானே இல்லை கவர்மெண்ட் ஆளுங்க தானே தெரியல, ஃப்ராடு பசங்களான்னு கூட தெரிய மாட்டேங்குது. இந்த பாலம் வேலையை தான் எப்போதான் முடிப்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படியே கடப்பில் தான் கிடக்குது. எனக்கும் ஒரு டவுட்டாகவே இருக்குது. ஒரு பாலம் வேலைன்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, அதை முதல்ல நோண்டி போட்டுறாங்க, அதை ஒரு கொஞ்சம் மாதம் விட்டுறாங்க, திரும்ப ஏதோ கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க, திரும்ப கொஞ்சோண்டு நடக்கும், அப்புறம் மறுபடியும் அப்படியே கடப்பில் போட்டுறாங்க. ஆனால் அதை கட்டி முடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு 2 வருஷம் நார்மலாக நிதானமாக கட்டி முடிக்கணும்னா 2 வருஷம். நம்ம இது இருக்குது பாருங்க, நம்ம இது ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து ராணிப்பேட்டை வரைக்கும் அதெல்லாம் கிட்டத்தட்ட பல வருஷம். அதெல்லாம் கரெக்டாக கட்டி முடிக்கணும்னு போயிட்டா ஒரு வருஷத்துல கட்டி முடிச்சிடலாம்ல, தாராளமாக கட்டிடலாம். ஏகப்பட்ட டைவர்ஷன் இருக்கும் அதில். ஏன்டா அந்த ரோட்டில் போகணுன்ற மாதிரி இன்னமும் அப்படியே தான் இருக்குது நிறைய இடம். அதில் அதை கம்பேர் பண்ணால் இது ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல தான் இருந்தாலும், ஆனால் இதுவும் கடப்பில் தான் கிடக்குது இப்போதைக்கு. இதுக்கு ஏற்படுற டிராஃபிக்கு தான் தாங்க முடியல. நைட்லேயும் டிராஃபிக்கு, பகல்லையும் டிராஃபிக்கு. ஏன்னா லைட்டாக மூவ் ஆகுதுன்னு அடுத்த கீர் மாத்தலான்னு பார்த்தா அப்படியே இன்னமும் தண்ணி போயிட்டு இருக்குப்பா அந்த ஆத்துல. இன்னமும் மழை பெஞ்சிக்கிட்டே வருக்கப்போ பரவாயில்ல. அப்ப மழை இன்னும் கொஞ்சம் பெஞ்சிட்டு தான் இருக்கும் இங்க. என்ன தண்ணி கொஞ்சம் நிறையாவே தான் போயிட்டு இருக்கு. முன்னைய விட இது கம்மி தான் இருந்தாலும் நான் இவ்வளோ நாள் போய்கிட்டு இருக்கு. இதுல தண்ணி பார்க்கறதே அதிசயம். நெல்லூர் அவுட்ரு தாண்டியாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணி ஆகும்போது வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. எப்படியாவது காவேரி வரைக்கும் போகணும். காவேரி போயிட்டு தொட்டியில தண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்த்து முதல்ல ஃப்ரெஷ்ஷாகும். நெல்லூர் தாண்டி கொஞ்சம் ஃப்ரீயாகிடும். அந்த ஹைவேஸ் போய் பிடிச்சினா, 6 லைன் போய் பிடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக ஓட்டலாம். பரவாயில்ல. இதுவே கொஞ்சம் வந்தது கொஞ்சம் மதியானம், அதாவது காலை டு மதியம் நடு டைமுன்றதால நெல்லூர் கொஞ்சம் ஈஸியாக பாஸ் பண்ணி வந்துட்டேன். இல்லைன்னா அதுவும் வந்து காலையில் டைமோ இல்லை சாயந்தரம் டைமோ இருந்ததுன்னா அதுலேயும் ஓட்டுறது கஷ்டமாக இருக்கும். வந்தாச்சு, இதுக்கப்புறம் ஓட்டலாம்ப்பா. எம்டி பேப்பர் பாண்டு அனுப்ப சொன்னேன், இன்னும் அனுப்பலை. ஏன்னா டேட் எது வரைக்கும் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா இன்னும் அனுப்பலை. ஏன்னா அது தெரிஞ்சதுன்னா தான் நம்ம கொஞ்சமாவது நிதானமாக போகலாமா, இல்லை ஓடு ஓடுன்னு குதிரை வண்டி மாரி ஓடணுமா என்ன ஏதுன்னு தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா லோடு கொடுக்கும்போது இப்போ 6 நாள் பேப்பர் வந்துரும்பா அப்படின்னாங்க. 6 நாள்னாலே வந்து கொஞ்சம் சீக்கிரம் போய் வர மாதிரி தான் பார்க்கணும். ரிட்டர்ன் எதுவும் சீக்கிரம் கிடைச்சா நல்லா இருக்கும். பார்க்கலாம், நம்ம இதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்த்தா தெரியும். மக்களே, இந்த ஆடியோ ஓகே தானே? ஏன்னா இப்போ நான் எங்கேருந்து பேசினாலும் ஒரே லெவலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த தேவையில்லாத சொய் சுசுன்னு ஒரு மாதிரி சவுண்டெல்லாம் கேட்கல, அந்த சவுண்டெல்லாம் கேட்காது. வண்டி சவுண்டு கேட்கும் தான். ஏன்னா வண்டி சவுண்டு சுத்தமாக கேட்கவே இல்லைன்னா நம்ம ஒரு வண்டியில தான் போகிறோன்ற ஒரு ஃபீலே இருக்காது. இது ஓகேவா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இதை வாங்கி கொடுத்த தலைவர் லட்சுமணன் காசு கொடுக்கலாமான்னு சொல்லுங்க. காசுலாம் தர முடியாது அப்படின்னு நம்ம கேட்குறோம், ஏதோ அவரு போட்டு வாங்கி கொடுக்குறாரு. சும்மா சொன்னேன், கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தோன்னா இது இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வாங்கி யூஸ் பண்ணுறோம். இதுக்கப்புறம் தான் இதை எடிட் பண்ணும்போது தான் எதுவும் டிஃப்ரெண்ட் காட்டுதா என்ன ஏதுன்னு பார்க்கணும். அதெல்லாம் பார்ப்போம். யூஸ் பண்ணிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ஒர்த்தா இல்லை ஒர்த் இல்லையா. சரி, புறப்படலாமா? சரி ரைட் மக்களே, ஃப்ரெஷ் ஆயாச்சு. அப்படியே சும்மா ஒரு 1 hour இங்கேயே நிப்பாட்டேன். சரி ரைட், கிளம்பலாமா? அவன் வேற யார் வாசம் குறுக்கால போட்டு வச்சுக்கிறான் பஞ்சர் கடைக்காரன். எடுத்துரு, ஏன்னா ஏர் வாஸ் கட் ஆகிடும். கட் ஆகுனா நார்மலாக இருக்கும்போது ஏறிடும். அதில் அதுக்கு கீழே கரெக்டாக ஒரு கல் மாரி கட் ஆகிற மாதிரி கல் மாரி இருந்துன்னு வச்சுக்கலாம், அது மேலே டயர் ஏறும்போது புஷ்குன்னு கட் ஆகிடும். இது மேலே அப்படியே நைட்டு ஃபுல்லாக ஓட்டினா தான் போக முடியும். என்ன மக்களே, ஏரியா இது கடல் மாதிரி இருக்குது. பேஞ்ச மழையில எவ்வளோ தண்ணி நின்று இருக்கு பார்த்தீங்களா? இங்கதான் நம்ம ஊர்லயும் நிறைய ஏரி குளம் குட்டம்லாம் இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, அதுக்கு வர்றதுக்கு வழி வேணும்ல, தண்ணி வர்றதுக்கு அதுதான் இருக்காது. இங்க அந்த பிரச்சனை கிடையாது. எல்லாத்துக்கும் தண்ணி போறதுக்கு எல்லாத்துக்கும் வழி. மக்கள் இந்த இடத்த பாருங்களேன், சூப்பரா வந்து அடுத்து விவசாயம் பண்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. அங்கங்க நாத்து விட்டு வச்சிருக்காங்களா, அவங்கவுங்க இடத்துக்கு அங்கங்க நாத்து விட்டு வச்சிருக்காங்க. என்ன ஒண்ணு, நிறைய பனைமரம் வந்து அடி வாங்கியிருக்கு போல இருக்கு. இவங்களா வெட்டி இருக்க மாட்டாங்க, எதனா ஒரு பிரச்சனையா இருக்கும். கிடி கிடி விழுந்துருக்கலாம் மழை பெய்யும் போது, அந்த மாதிரி எதனா விழுந்துருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் பனை மரத்துல இருந்து கல் இறக்குறாங்கல்ல, கல் இறக்கி விற்பாங்க. கல் அப்படியே பதனி அதெல்லாம் வந்து இங்க விற்பாங்க. முன்னாடி யாரு காவல்துறையினரா இந்த நெல் வண்டிலாம் போகுதில்ல அடிக்கடி, அதெல்லாம் வந்து வசூல்.
இதுவும் தமிழ்நாட்டு வண்டிங்க தான். ஒரு வழியா இந்த ஜங்ஷனுக்கு வந்துட்டேன். லைட்டா குளிருக்கான கொஞ்சம் ஒரு ஃபீல் இருக்கு. நான் வெளியே இருந்து வர காத்து கொஞ்சம் ஜில் ஜில்னு அடிக்குது. எனிதிங் இருக்காங்க இருக்காங்க, ஆளுங்க இல்லாத நாளே இல்லை. அப்படியே டிஎன் வண்டியெல்லாம் ஓரம் போடு ஓரம் போடு. அப்படியே வர ஜோர்ல வந்துட்டே இருந்தா கொஞ்சம் எஸ்கேப் ஆகலாம். இப்போதைக்கு கொஞ்ச நாளுக்கு வந்து கண்டெய்னர் வண்டியை கண்டுக்கல, அவ்வளவுதான். இல்லைன்னா நிப்பாட்டிட்டு இருப்பாங்க. ஹைதராபாத் 198. என்னதான் ஓட்டினாலும் இந்த ஆயில் லோட வச்சுட்டு வண்டி பிக்கப் பண்ணி மூவ் பண்றதுக்கு தான் கடுப்பாகுது. ஒரு டைம் பிரேக்ல காலை வச்சுட்டா போதும், அவ்வளவுதான். முன்னே முன்னே இழுத்து தழும்பி தழும்பி பிக்கப்பே ஆக மாட்டேங்குது. அதான் மிராலிகுடா ஊர் தாண்டுறேன். டைம் காலையில 6 மணி ஆக போகுது. அப்படியே லைட்டா கொஞ்சம் கொஞ்சமா விடிய தொடங்குது. சவுத்துப்பள்ளி டோல்கேட்டு முன்னாடி வேலை நடந்துட்டு இருக்கு. பார்த்துட்டே இருக்கான். டோல் பூத்தை விட்டு வண்டி எப்போ வெளியே வரும் ஓரங்கட்ட சொல்லலாம். கார் அதோ நிக்குது பாருங்க.
ஏன் என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நிப்பாட்ட சொல்ல. ஆனா பார்த்துக்கிட்டே இருந்தாப்புல ஆளு டோல் பூத்துல இருந்து வெளியே வந்து கொஞ்சம் தூரம் வர வரைக்கும் நானும் நிப்பாட்ட சொல்லுவாங்களோன்னு நினைச்சேன். ஆனா நிப்பாட்ட சொல்ல. பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் தானே. ஆனா இவங்களும் ஆரம்பிச்சுட்டாங்க, பார்டர் எடுத்துட்டு காரை வச்சுட்டாங்க அங்க நிக்க. இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. போக போக எப்படி இருக்கும் தெரியல, பார்க்கலாம். நான் வண்டி ரோடு ஓட்டவே முடியல. இந்த ரோடு அந்த மாதிரி ரோடு வேற, இந்த ரோடு அந்த மாதிரி ரோடு வேற. ஏன்னா ஃபுல்லா மேடு அப் அண்ட் டவுன் தான். ரிங் ரோடு ஏறி இருக்கேன், இப்போ 11ல ஏறி இருக்கேன். இங்கேருந்து அப்படியே 10 9 8 அப்படி குறைஞ்சிட்டே போயிட்டு 4 7 போய் இறங்கணும். இந்த பக்கம் நம்ம அதிகமாக வர்றது இல்லை, அந்த பக்கம் தானே போகிறோம். லாஸ்டா ஒரு லோடுக்கு போயிருப்போம், அது லாஸ்ட்ல தான் போயிருப்போம் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வேற எதுக்கும் இதுல ரோட்ல போயிருக்க மாட்டோம். வாராங்கால் 9, கரீம்நகர் 7, நாக்பூர் 6, மேடக்கு 5, பாம்பே 3. இப்பதான் 6க்கு வந்திருக்கேன், நாக்பூர் ஜங்ஷனு. அந்த சைடு போற 15 விட இது தூரம் ஜாஸ்தி. வந்தாச்சு 4A. First இது உள்ள விடலை, ரெண்டாவது கட்டிங்ல போய் தான் போகணும்னு நினைக்கிறேன். ஏன் ஓப்பன் ஆக மாட்டேங்குது? கடைசியா இதுக்குள்ளார போய் தான் வந்தேன். ஆனா போனது இந்த வழி இல்லை, வந்தது மட்டும்தான் இந்த வழி. முன்னையே அது உள்ள உடல் இல்ல, அதனால சரி இதுலயே போயிடலான்னு பாக்குறேன். போய் பார்ப்போம். நான் அது இதுக்குள்ளார போய் போகிறதுக்காவது உள்ளே விட்டுவாங்களான்னு தெரியல. சரி பார்ப்போம். ஃபோட்டோ வேற எடுக்கிறான். ஃபோட்டோ வேற எடுத்துக்கிறான், கேஸ் போட்டு விட்டுருவானான்னு தெரில. சிட்டிக்குள்ளார கொஞ்சம் ஊருக்குள்ளாரெலாம் வரா மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு கடுப்பு. இந்த பைக்கு காருங்க தான் வேறு, ஒரு வண்டி போகிறதுக்கு வழி இல்லை, அதுலேயும் ஏறி ஏறி வந்தா ஆப்போசிட்ல போகிற வண்டி எப்படி போகும்? சிக்காடை தூக்கி சிட்டிக்குள்ளார வச்சுப்புட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு வழி இல்லாத அவன் எப்படி போவான் வருவான்? ஸோ வந்தாச்சு, ரைட் சைடில் இருக்கிறது தான். வா, அவசர அவசரமாக பார்க் பாயிண்ட்லேயே விட்டேன். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே பேரல் பேரல் தான் அப்படியே எடுத்து வச்சுப்பாங்க. வேறெல்லாம் இருக்குது. ஆனால் மேலே முட்டுது, கீழே பார்த்து தான் எடுக்கணும். ஆனால் கிரிப்பு கிடையாது, அப்படியே உருவிக்கும் பொசுக்குன்னு. பார்த்து தான் எடுக்கணும். அவங்களுக்கு பழக்கம் இருக்கும், அதனால இறக்குவாங்க.
அவர் டொப்புன்னு பாருங்க. வெளியே வந்துருச்சு. அதாவது இது குடவுனு, இங்கேருந்து வேற எங்கன்னா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க ஸ்டாக் வச்சுக்கிட்டு. முடிஞ்சது, கிளம்பலாமா? நம்ம தான் மொதல் வண்டி போல். இப்போதான் ஒரு வண்டி உள்ளே போகுது. வெளியே வந்தாச்சு. இப்போ வெளியவும் போகக்கூடாது. இப்போதான் வரும்போது ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாங்க. என்ன ஃபோட்டோ போட போகிறாங்கன்னு தெரியல. அதனால் இங்கே வேணா ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டு லோடு என்ன ஏதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போகலாம். சரி ரைட் மக்களே, இங்கே வெயிட் பண்ணுவோம். என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.